ஹை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Deepa's wow kitchen. ஏற்கனவே ரெண்டு vlog இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் எல்லாம் தரேன். முக்கியமாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ரெண்டு மூணு ரீல்ஸ் நம்மளோட சேனலில் வைரல் ஆயிருக்கு. அது எல்லாமே உங்களால் தான் அந்த பாசிபிலிட்டிஸ். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு ரெண்டு பேருக்கு நம்மளோட கிவ் அவே கிஃப்ட் இந்த வீக் வந்து போய் சேர்ந்துடும். ஸோ அந்த கிவ் அவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை நான் கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எத்தனை பேருக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு பேர் ப்ளஸ் இன்னும் ஒருத்தர் வந்து கூடவே அவங்க வந்து கண்டினியூஸாக மென்ஷன் பண்ணிட்டு வர்றதுனால அவங்களுக்கும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எப்போ கிவ் கிவ் அவே அனௌன்ஸ் பண்ண போகிறோன்னா பொங்கல் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அண்டு உங்களால் முடிஞ்ச கமெண்ட்ஸு, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். சப்போஸ் it's நெகட்டிவாக இருந்தால் கூட ஓகே தான். உங்களுக்கு இந்த சேனலில் நீங்கள் என்னெல்லாம் கற்றுக்குறீங்க, இல்லை நீங்கள் ஏதாச்சும் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி vlog எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, காலையில் என்னுடைய ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு என்னோடய பையனுக்கு ஸ்கூலில் பிடிஎம் இருந்தது. அந்த பிடிஎம் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். அந்த பிடிஎம் முடிச்சுட்டு வந்து திரும்ப மத்தியான லஞ்சுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் செஞ்சிட்ருக்கேன். நேத்தோடைய vlog பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு காய்கள் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். ஸோ ஏற்கனவே சாம்பார் இருந்தது. ரைஸ் வச்சு ரசம் கொள்ளு ரசம் வச்சுட்டு அப்பளம் பொரித்து புடலங்காய் பொரியல் பண்ணிவிட்டு என்னோடய பையனுக்காக கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த லஞ்ச் முடித்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் வேலையாக வெளியில் போக வேண்டியது இருக்குது. ஸோ ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. நான் லாஸ்ட் ப்ளாகில் சொல்லியிருந்தேன், சில டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்லாம் கூட வாங்கிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா சென்னையில் ஃபார்ட்டி சிக்ஸ்த்து புக் ஷோ வந்து நம்மளுடைய சென்னை நந்தனமில் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் நடந்துட்டு இருந்தது. ரொம்ப டிராஃபிக் அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா. இது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா சாட்டர்டே ஜனவரி பத்தாம் தேதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஷோ நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர், நிறைய parents, college students, school students எல்லாமே வந்து நிறைய புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஷோஸு, இந்த மாதிரி எக்ஸிபிஷன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் கமெண்ட் பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி vlogs இல்லை வந்து வீடியோஸு எந்த மாதிரி உங்களுக்கு இஷ்டமாக இருக்குது அப்படின்றத நானும் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை நீங்கள் என்னோட ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது புக் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன சின்ன வீடியோ ஷார்ட்ஸு, ரீல்ஸ்லலாம் வந்து என்னோடய ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம்.
என்னோடய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் அதில் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சு என்னோடய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜையில் காட்டக்கூடிய யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸு, இந்த பூஜை செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பூஜைகள் போட்டிருக்கேன். அது மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நிறைய நம்மளுடைய சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய கேள்விகள் தான் இது. ஸோ இன்றைக்கி ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஈவினிங் நான் வந்து கூடாரவல்லிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையிலேயே முடிக்கணும்னு பார்த்தேன். பட் ஸ்கூலில் பிடிஎம் அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருந்ததுனால காலையில் என்னால் செய்ய முடியல. லாஸ்ட் இயர், அதுக்கு முந்தின வருஷம், லாஸ்ட் இயர் செய்யலை, அதுக்கு முந்தின வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கூடாரவல்லி நம்மளுடைய சேனலில் வீடியோ, கம்ப்ளீட் வீடியோ ஆண்டாள் பற்றின வீடியோஸ்லாம் இருக்குது. பாசுரம் படிக்க கோவிலுக்கு போவேன். ஸோ இதெல்லாம் தான் மார்னிங் நான் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர்ஸ். இந்த கூடாரவல்லியை நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் வீட்டில் செய்கிறதுனால வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் தீரும். கன்னி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரம், அதாவது அந்தந்த வயசில் நடக்கக்கூடிய திருமண வாழ்க்கை அதெல்லாம் வந்து நடக்கும், திருமணம் நடக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு வருஷமும் கண்டிப்பாக பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் கல்யாணம் ஆகி போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து இதை ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பூஜை நம்ம கடைபிடிக்கிறதுக்கு முக்கியமான பிரசாதம், நைவேத்தியம், ஆண்டாளுக்கு பிடிச்ச இந்த அக்கார வடிசல். ஆஸ் யூஷுவல் நம்ம சக்கரை பொங்கல் பண்ணுற மாதிரி தான் இதையும் செய்யணும். பட் இதில் வந்து நம்ம பால்லையே வேக வைப்போம். நான் எப்படி செஞ்சுருக்கேன்னா, இந்த பாசிப்பருப்பு அரிசி ரெண்டும் ஆஃப் ஆஃப் கப் எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் ஹாட் வாட்டரில் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆறின பால் ஊற்றி அதில் நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லமை வந்து கரைச்சிட்டு மண் மண்ணெல்லாம் இருக்கக்கூடாது, அதனால் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் இப்போ இந்த வீடியோலேயே பார்த்துட்டு வந்துட்டுருப்பீங்க. ஸோ ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். கலந்துகிட்டே இருக்கும்போது நெய் சேர்த்துக்கணும், ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துக்கணும். அதுக்கடுத்து முந்திரி திராட்சை வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் பாசுரம் இருக்குது. பாசுரம் முழங்கை வழிவார அப்படின்ட்டு ஆண்டாளை பற்றின ஒரு பாசுரம். அவங்க அந்த ப்ரொசீஜர், அந்த ஃபாஸ்டிங் இருப்பாங்க பெருமாளை திருமணம் பண்ணுறதுக்காக அவங்க சூடி கொடுத்த சுடற்கொடின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் அந்த பெருமாளுக்காக எப்படி விரதம் இருந்து இந்த மார்கழி மாதத்தில் அவங்க அந்த விரதத்தை முடிக்கிற நாள் அன்னைக்கு எப்படி அவங்கள அலங்காரம் பண்ணிக்கிறாங்க, என்ன மாதிரி பிரசாதம் எடுத்துக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அந்த பாசுரத்தில் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப அழகான பாசுரங்கள்லாம் இருக்கும். அது ஒவ்வொருத்தரும் படிக்க முடியலன்னா கூட காதால் கேட்டுக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள், ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இந்த பூஜையோடைய டீட்டெயில்ஸ் நான் கண்டிப்பாக ஒரு தனியாக ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதில் என்ன பாசுரம் படிக்கணும், என்ன டைமிங்ஸில் இந்த பூஜை பண்ணணும், எந்த மாதத்தில் இந்த பூஜை வருது அப்படின்றதெல்லாம் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த கூடாரவள்ளி பூஜை செய்யும்போது நான் வெத்தலை பாக்கு, பூ, பழம், அதுக்கடுத்து ஒரு புடவை நான் எடுத்து வைப்பேன். புடவையோடு சேர்த்து ப்ளவுஸ் பீட்டு எல்லாமே சேர்த்து வச்சுப்பேன். இது வந்து எனக்காக வச்சுக்கிறது. ப்ளஸ் கூடவே என்னோடய மகள் இருக்கா, அவளுக்கும் வந்து ஒரு ப்ளவுஸ் பீஸ் இல்லைன்னா ஒரு டாப்ஸ் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்து நான் எடுத்து வைப்பேன். அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் நான் எப்பயுமே ரெடி பண்ணுவேன். இது வந்து என் வீட்டுக்கு அன்னைக்கு நான் சாமி கும்பிட்ற அன்னைக்கு யாராச்சும் வந்தாலோ இல்லை அதுக்கப்புறம் யாராச்சும் வந்தாலோ, கன்னி பெண்கள், அதாவது திருமணம் ஆகாத பெண்கள், ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு பிலோ இருக்கிற பெண்கள் வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு இதை நான் கிஃப்டாக கொடுக்கறது வழக்கம். முந்தின வருஷம் இல்லாமல் அதுக்கு முந்தின வருஷம் எங்களோட ரிலேட்டிவ் தான் அந்த பொண்ணு வந்திருந்தா. ஸோ நான் அப்போ தான் சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன், ஆண்டாளோடைய பூஜை முடிச்சிருந்தேன். அவளுக்கு அந்த பாக்ஸ் அப்படியே அந்த கிட்டு நான் கொடுத்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்களும் வந்து என்கிட்ட அதை அந்த விஷயத்த ரொம்ப ஆசையாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணது தான் இந்த பாக்ஸ். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், பூ பழம்லாம் வந்து வச்சு கொடுக்குற அன்னைக்கு நான் அதில் ஆட் பண்ணிப்பேன். அதில் கண்மை, காஜல், அதாவது ஒரு பெண்ணுக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே அதில் வச்சு ஒரு நம்மளால் முடிஞ்ச தட்சணை வச்சு கொடுக்கணும். ஸோ ஆண்டாளுக்கு வந்து இதை சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கணுன்ட்டு மனசார வேண்டிக்கிட்டு தாயாருக்கும் பூஜை பண்ணி இன்றைக்கி இந்த பூஜையை நான் நிறைவு பண்ணியிருக்கேன். இந்த பூஜையை கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சக்கரை பொங்கல், அது அக்கார வடிசல் ரொம்ப விசேஷம். இதை நம்ம வந்து கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு நாள் செஞ்சு ஆண்டாளுக்கு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த vlog உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்ன மாதிரி வேலைகள் இருந்தாலும் இந்த பூஜைகள் எல்லாம் நான் விடுறதில்லை. அதுதான் நம்ம சேனலில் இருக்க ஸ்பெஷாலிட்டி. ஸோ உங்களுக்கு நான் ஒவ்வொரு பூஜையும் இந்த எக்ஸ்பிளனேஷனோட போடணும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நெக்ஸ்ட் vlogல உங்களை நான் சந்திக்கிறேன். Next video shorts and Instagram page, Facebook page details எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் vlogல உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இந்த கிஃப்ட் பாக்ஸ் நான் யாருக்கு கொடுக்குறேன் அப்படி கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். Thank you very much friends and bye bye.